இஸ் பியூட்டிஃபுல்லான இந்த கலேடியம் செம்மையாக இருக்குதுல்ல. ஆக்சுவலி இன்னைக்கு கூட வீடியோவில் நான் என்ன சொல்ல போகிறேன்னா, ஆல்ரெடி நம்மக்கிட்ட லாஸ்ட் வீக் வந்து பொங்கலுக்கு முன்னாடி அடினியம் சேல் போட்டிருந்தோம் இல்லையா, அந்த பிளான்ஸ் இன்றைக்கி செவன்டீன்த் நான் வந்து டிஸ்பேச் பண்ணுறேன். அவங்களுக்கு வந்து அதை எப்படி பாட் பண்ணணும், எப் நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது பிளான்ஸ் எப்படி இருந்தால் என்ன பண்ணுங்கிற கேர் வந்து நான் சொல்கிறேன். அப்புறம் இந்த ஸ்டாண்ட் வந்து நம்ம புதுசு மாற்றிட்டோம், இதை பற்றின அப்டேட்ஸும் நான் தரேன். வேணுமான்னு கேட்டிருந்தேன், ஆமாம் சொல்லியிருந்தீங்க. இது ஒரு தனி டீட்டெயில்டு வீடியோ, எவ்வளோ அமௌண்ட் ஆச்சு, என்னென்ன சைஸில் போட்டிருக்கேன், என்ன இன்னொரு கோட்டு பெயிண்ட் அடிக்கணும், இதை பற்றியும் நான் வந்து உங்களுக்கு அப்புறமா ஒரு வீடியோ வந்து நான் பண்ணுறேன். இன்றைக்கி வீடியோவில் கொஞ்சம் லில்லியும் அப்புறம் அடினியம் கேர் இதுதான் பார்க்க போகிறோம். அடினியம் சேல் கொடுத்தோம் இல்லையா, அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பூவோட நம்மளுக்கு வந்து பிளான்ஸ் அனுப்பணும் லாஸ்ட் டைம். ஸோ அடினியம் இந்த எல்லோலாம் நிறைய பேர் கொடுத்தோம் நம்ம சேலு. ஸோ அவங்களுக்கான டீட்டெயில் வீடியோ தான் இது. ஓகேவா? அழகாக இருக்குல்ல இந்த எல்லோ, செம்ம, நிறைய பேர் கொடுத்தோம். ஸோ எல்லாருமே பேக்கிங்க்கு போயிட்டாங்க, ரெடி ஆகிட்டு இருக்காங்க இப்போது. இதில் என்னென்னா பூக்களோட நான் வச்சுருக்கேன் இல்லையா, ஒன்று வந்து என்னென்னா நான் சேல் கொடுக்கும்போதே என் தங்கங்கள் வந்து இதை வீடியோவும் அனுப்பிடுவேன். ரிசீவ் பண்ணும்போது அந்த வீடியோவோட இந்த பிளான்ட் வந்துருச்சான்னு செக் பண்ணும்போது இந்த பூவோட இருந்தால் எக்ஸாம்பிளுக்கு பாருங்க, இந்த டிசைனாக இருக்கட்டும், இதுவாக இருக்கட்டும், சிலது மொட்டோடு இருக்குது. இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் அதை பார்த்தோன்னா ஹாப்பியாக அதை செக் பண்ணுவாங்களே அப்படின்றதுக்காக தான் அந்த பூ ரெஃபரன்ஸ்க்காக தான் நான் வச்சிருக்கிறேன். பட் என்னன்னு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் ரிசீவ் பண்ணவங்களுக்கு பொங்கலுக்கு முன்னாடி கொரியர் கிடைக்க லேட் ஆனப்ப இந்த பாருங்க, இது வந்து அந்த பூக்கள்லாம் தனித்தனியாக விழுந்து கிடக்குதுல்ல, அதை எடுத்து வச்சு சும்மா ஒரு இது பண்ணலாம், வரிசையாக வச்சிருக்கலாம், அழகா இருக்கும்னு சொல்லி எடுத்து வச்ச அந்த பூக்கள் லைட்டாக அதில் ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இருக்க மாதிரி ஃபங்கஸ் வந்த மாதிரி இருக்கு பாருங்க. அந்த பனிக்கு கீழே எடுத்து வச்ச பூக்கள் ஒரு தொட்டியில மொத்தமாக எடுத்து போட்டிருந்தேன், இப்படி இருக்குது. நீங்கள் ரிசீவ் பண்ணும்போது நிறைய நாள் ஆயிடுச்சுன்னா, ஒரு நாலஞ்சு நாள் ஆயிடுச்சுன்னா இந்த பூக்கள் என்ன பண்ணும்னா அந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்த மாதிரி உங்களுக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ தயவு செய்து நான் உங்களோட ரெஃபரன்ஸ்க்காக தான் இதை வந்து நான் வந்து பூவோடு அனுப்புகிறேன். இதெல்லாம் வந்து நேற்று முந்தா நேற்று இந்த மாதிரி மொட்டை அன்னைக்கு கொடுத்த சேல் தான். இதுக்கு இடையில நான் ஒரு ஏழு எட்டு நாள் நான் இப்போ பொங்கலுக்கு சேல் கொடுக்கவே கிடையாது, அன்னைக்கு கொடுத்தது தான். இப்படி பூத்திருந்து கூட விழு விழுந்தது. ஸோ ரெஃபரன்ஸ்க்காக மட்டுமே தான் நான் அதில் பூ வச்சிருக்கேன். பட் இங் ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு அப்ரூட் பண்ணி பேர் ரூட்டாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறோன்னா பூவை கட் பண்ணிட்டு கொடுக்கறது தான் ப்ரொசீஜர். உங்களோட ரெஃபரன்ஸ் நீங்கள் பார்த்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குமே, இந்த பூ ரிசீவ் பண்ணிட்டோமா அப்படின்றதுக்காக மட்டுமே தான் நான் பூவோட வந்து அனுப்புகிறேன். தயவு செய்து சொல்கிறேன் நான், நீங்கள் இந்த பூவை சிஸ்ஸர்ஸ் எடுத்து இங்கே இந்த இதை இப்படி கட் பண்ணிடுங்க, தயவு செய்து கட் பண்ணிடுங்க. இல்லைன்னா பிளான்ட்டுக்கு நான் கேரண்டி கிடையாது. ஏன்னா பூவோட அழகா இருக்கே அப்படின்னு நினச்சி நீங்கள் வச்சுட்டீங்கன்னா இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் இதுல இருந்து இப்போ நீங்கள் வைக்கும் போதும் பூ ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தால் கூட இது என்ன ஆகும்னா இங்கேருந்து ஒரு இன்ஃபெக்ஷன் மாதிரி வந்து இந்த இடம் வந்து கருக ஆரம்பிக்கும். அதனால தயவு செய்து ரிசீவ் பண்ணுறவங்க பூவை கட் பண்ணிட்டு வைங்க. முடிஞ்ச வரைக்கும் நான் இலைய இதெல்லாமே எடுத்துட்டேன். பூ இருக்கிறத மட்டும் நானாக கட் பண்ணாமல் ரெஃபரன்ஸ்க்கு இருக்கட்டுமே வச்சு வச்சுருக்கேன். ஸோ ப்ளீஸ் அந்த இதை வந்து நீங்கள் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், இதில் இருக்கும்போதே இது இல்லை இன்னும் வரல. பட் அடைச்சி நம்ம பேக் பண்ணும்போது ஒரு ten to twelve hours or fifteen hours twenty hours ஆகும்போது அதில் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஃபங்கல் இது வரதான் செய்யும். அதை நீங்கள் கட் பண்ணிவிட்டு வச்சுருங்க. பூவை நீங்கள் ரிசீவ் பண்ண உடனே என்ன பண்ணுங்கள், இந்த இடத்துலலாம் சிஸ்ஸர்ஸ் வச்சு இப்படியே கட் பண்ணிவிடுங்க. கட் பண்ணிவிட்டு வச்சு விட்ருங்க. நம்ம வீட்டில் ஆல்ரெடி நம்ம பழைய பூச்செடிகள் நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா அதுவே இந்த பனிக்கு வந்து பார்த்திங்கன்னா சில நேரங்களில் ஒரு மாதிரி மேலேருந்து அந்த டிப்பில் மட்டும் டிப்பில் மட்டும் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி கலர் சேஞ்ச் ஆகி வர்ற வாய்ப்புகளும் இருக்குது. அப்படி வரும்போது நீங்கள் என்ன பண்ணலான்னா கட் பண்ணிவிட்டு இந்த பாருங்கள் சாஃப் வச்சுருக்கோம் பாருங்கள், இப்படி சாஃப் வச்சு விட்டா அது சேஃபாக இருந்துக்கும். சாஃப் சேஃப் நல்லா இருக்குல்ல. மெயினாக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும்னு நினச்சேங்க. அதுக்கப்புறம் நம்மளோட பிங்க் ஸ்டார் பூத்துருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் லில்லிஸ் அங்கங்கே பூத்துருக்காங்க. பட் சேலுக்கு நம்ம தரல. வாவ் சீடா, வாவ் பெருசாக எப்படி பூத்துருக்கு பாருங்களேன் சீடா. காத்த பாருங்க, சீடாவோட அழகே அழகுதாங்க, வேற லெவல் அழகு இந்த சீடா. பா பெட்டல்ஸ் எல்லாம் அப்படியே வெளியிலே பாருங்களேன், ஒரு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு இருபது இருபத்தோரு பெட்டல்ஸ் வருதுங்க. உண்மையிலே கிரேட், செம்மையாக இருக்குது. Young love, S O H, red burst இந்த மாதிரி நிறைய இன்னைக்கு ஒரே ரெட்டாக பூத்துருக்காங்க. வாவ் பிங்க் சஃபயர் பாருங்க, அப்படியே ஒயிட்டாகவே இருந்துச்சுங்க லாஸ்ட் மந்த் இதோட இதெல்லாம். இன்னொன்று தெரியுமா, பிங்க் சஃபயர் ஏன் தெரியுமா நான் வீடியோ பண்ணலை, இந்த பாருங்க இந்த மாதிரி வந்தே பதினஞ்சு நாள் ஆச்சு, அப்படியே தான் இருந்துட்டுருக்கு, அப்படியே தான் இருந்துட்டுருக்கு. சரி இப்போ நம்ம காமிச்சா என்னன்னா யூடியூப்ல காமிச்சோன்னா நம்ம தங்கங்கள் வந்து அப்படியே ஆசை தானே அந்த ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கலர் கன்ஃபர்மேஷனில் கிடைக்கிறதுங்கிறது. அதனால என்ன பண்ணுறாங்கன்னா கண்டினியூஸாக நம்மளுக்கு மெசேஜஸ் வச்சுட்டே இருக்காங்களா, நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி இன்னும் கஷ்டமாயிடுது. ஐயோ பூக்கட்டும்பா நான் தாரேன், பூக்கட்டும் தாரேன் அப்படின்னு சொல்கிறோம் நம்ம. அப்புறம் திரும்ப க போயிடுவோம் அது அப்படின்றது டவுட்லேயே நிறைய பேர் திரும்ப திரும்ப அதை கேட்டுகிட்டே இருக்க சொல்ல சில நேரம் பதில் சொல்ல முடியாமல் போயிடுது. அது என்னோட ஒரு பெரிய மைனஸாக இருக்குது. அதனால் மொட்டு வந்து இவ்வளோ நாள் ஆயுமே நான் காமிக்கல. பட் இன்னைக்கு பார்த்தேன், ரொம்ப பியூட்டிஃபுல்லாக அந்த பிங்க் ஷேட் மாதிரி இருந்தது, தெரிஞ்சது. தெரியுதுங்களா? அழகு பிங்க்கு, அப்படி பிங்காக இருக்குங்க பாருங்க. நார்மல் ஒயிட்டு வந்து அடுக்கு இப்படி இருக்காதுங்க, இவ்வளோ பெருசாக இவ்வளோ பிங்காக இத்தனை அடுக்குகள் வராது, வாசமும் அவ்வளோ இருக்காது. பட் இதில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா இருக்குது. லாஸ்ட் டைம் கொடுத்த ஒரு பூவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரீல்ஸில் போட்டிருப்பேன் பாருங்க, செரி சாரி லவ் மாதிரியே இருந்தது டக்குன்னு பார்க்க பார்த்தா அது வந்து இது. ஆனால் இதே பிங்க்கு சஃபேர் தான் கொஞ்சம் நாள் முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா அப்படியே ஒயிட்டாகவே பூத்துருந்துச்சு. நான் கூட நினச்சேன் என்னடா அது அதுக்கு இந்த அளவுக்கு ஒயிட்டாக வாடா பூக்கும், வெள்ளை வெள்ளேன்னு பூத்துருக்குதே இது அப்படின்னு ஒரு மாதிரி கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்துச்சு. பட் ஒரே ஒரு எனக்கு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா நானே கைப்பட ஊண்டி வச்சது தான். கொஞ்ச நாள் முன்னாடி ஊண்டி வைக்கும்போது நல்லாவே வந்து பிங்காக இருந்தது தானே ஊண்டணும் அப்படின்னு சொல்லி மனசுல தைரியத்தை வரவழைச்சிட்டு இருந்தேன் நான்.
அதனால் பிங்க் சஃபேர் வாங்குற தங்கங்களுக்கு பிங்க் சஃபேரில் எப்போ பூ வந்தாலும் இதேமாரி பிங்காகவே இப்படி வருமானு கேட்டால் கிடையாது. ஒயிட் அடுக்கு மாதிரியே வரும். இந்த நம்ம வின்டர் இந்த பனிக்காலம் இது வரும்போது தான் இது வந்து பிங்க் கலராகவே பூக்குது. இங்கே பாருங்கள், இதுலேயும் எப்படி இருக்குது பாருங்கள். ரெண்டு ரெண்டு சேர்ந்து வருதுங்க. மொட்டு வந்து இப்படி ரெண்டு ரெண்டு சேர்ந்து வருது. இந்த இதுலேயுமே பாருங்களேன், அதே நான் இப்போ தான் நோட்டீஸ் பண்ணுறேன். இங்கே பாருங்க, இங்கே ரெண்டு வருது, இங்கே ரெண்டு வருது, இங்கே ரெண்டு வருது. திரும்ப பார்த்தா எல்லாமே அப்படி தான் ரெண்டு ரெண்டாக வராங்க, ரெண்டு ரெண்டாக வராங்க. க்யூட் இல்லை? அது கூட நம்மளுக்கு ஒரு இதாக எடுத்துக்கலாம். இப்படி ரெண்டு ரெண்டாக வந்தாலே அது வந்து பிங்க்கு சஃபயர் தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஒயிட்டில் நம்ம இனிமேல் நோட் பண்ணாதான் தெரியுங்க. சொன்னேன் இல்லையா, எஸ்ஓஹெச் வந்து பாருங்கள் நிறைய கொடுத்தாச்சு. இந்த இன்னைக்கு தேர்ட் டே. இதில் ஆக்சுவலி சீடும் நிறைய வரும். ஒரு மொட்டு பூ உடஞ்சிருச்சு. நான் நேற்றே கூட நினச்சேன் ஒரு எஸ்ஓஹெச் எடுத்து அப்படியே ரெட் கலர் சீடு வர்றது நிறைய பேர் கேட்பாங்களே, இதை கொடுக்கலாமா அப்படின்ட்டு. சோம்பேறித்தனம், சேலே போடலைப்பா நான். வா, இந்த கலர் எப்படி இருக்குது பாருங்கள், வேறு லெவலில் ஆரஞ்சு வித் ரெட்டில் அல்டிமேட் அல்டிமேட். இந்த ஒரு பர்ஸ்லைன் மட்டுங்க நான் முன்னாடியே காமிச்சிருப்பேன், இப்போவும் பாருங்க. ஐயோப்பா, ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்ங்க. இதுக்கு பேர் பத்து மணி பூன்னு சொல்லுவோம்ல, கிடையாது, ஆஃபீஸ் டைம். அதுதான் கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். மார்னிங் நைன் டென்னுக்கு ஸ்டார்ட் ஆகி ஈவினிங் வரைக்கும் இதுக்கு பேர் ஆஃபீஸ் டைம்னு ஒரு பேர் இருக்குது, அதை வச்சுக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த ஒரு கலர் மட்டும் ஏன் தான் இப்படி தரையில் இப்படி வளர்ந்து கிடக்குன்னு எனக்கு தெரியல. வந்தாலே ஒரு மாதிரி இதமாக இருக்கும் மனசுக்கு. தொட்டியில் பக்கெட் வச்ச மாதிரி அவ்வளோ அழகாக அப்படி இருக்குதே அப்படின்னு சொல்லி. இதுவும் சேல் நிறைய பேர் கேட்குறீங்க பழைய வீடியோஸ் பார்த்துட்டு, ஆஃப்டர் மார்ச். அதுமாதிரி Rainlily இந்த வருஷம் ரொம்ப நல்லா எப்பவும் போல் சேல் நம்ம கொடுப்போமா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா ரீபாட் இருக்குதுங்க எல்லாமே. இங்கே பாருங்கள், தொட்டி எல்லாம் பிஞ்சு போச்சு. அந்த இது பையெல்லாம் தொட்டேன்னா வந்துடும் போலங்க. பாருங்கள் எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். ஸோ எல்லாத்துக்கும் ஒரு நேரம் காலம் இருக்குன்பாங்கல்ல, அந்த மாதிரி ஆஃப்டர் மார்ச் நான் இதெல்லாமே வந்து ரீபாட் பண்ணணுன்னு பிளான் பண்ணியிருக்கேன். எங்கள் மொட்டை மாடியும் கொஞ்ச நாளில் அழகாயிடும். அதுக்கப்புறம் மொட்டை மாடியில் ஓடி பிடிச்சி விளையாடணுன்னு அவ்வளோ ஆசை எனக்கு, என் குழந்தைங்களுக்கு அதுக்கு மேலே. ஆனால் இடப்பற்றாக்குறை காரணமாக நான் வந்து அதை செய்யலை. ஏன்னா ஒன்றும் இல்லைங்க, இங்கே பாருங்கள், இந்த டேக் பாருங்கள், ஒன்று ரெண்டு மூணு இது இருக்கும்போதே மாற்றி வச்சுருக்கேன். திரும்ப மாற்றி மாற்றினா இந்த கலர் இது மாற்றி, இப்போ இது கொஞ்ச நாள் இது போய் இது மாற்றி வச்சுட்டு ஒரே பாட்டில், ஏன்னா தெரியாமல் இனிஷியலாக இந்த சைஸா அந்த சைஸா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்லேயே என்ன பண்ணிட்டேன், இது பண்ணி விட்டுட்டேன். இந்த சைஸ் ஆர்டர் போட்டு இது பண்ணியாச்சு. அப்புறமா தான் தெரிஞ்சிச்சு இவ்வளோ பெரிய க்ரோ பேக்கில் பிரித்து பிரித்து வைக்கிறது ஒரு சேல் பண்ணுறோங்கிற ஒரு நோக்கத்தில் இருக்க நம்மளுக்கு வந்து இது செட் ஆகாது. Each variety each bag, single பேக்கில் சிங்கிள் வெரைட்டி, அதுதான் என்றைக்குமே நல்லது. கண்ணை மூடிட்டு நம்ம வந்து என்ன பூ சேலுக்கு இது பண்ணாலுமே தங்கங்கள் திடீர்னு கேட்குறாங்க. இப்போ ஒரு பத்து வெரைட்டி ஆர்டர் போட்டுப்பாங்க, ஒரு வெரைட்டி பிங்க் ஜீரா வேணும்பாங்க. பட் நான் இருந்தாலுமே இப்போ இதில் இது ஃபுல்லாகவே பிங்க் ஜீரா தான், நான் கொடுக்க மாட்டேன்.
இல்லை மேபி ஒரு பத்து பல்பு உள்ளே இருக்குமா இருக்கும். இன்னொரு ஒரு பாட்டில் செப்பரேட் பண்ணி வச்சுருப்பேன், அதில் இருந்தால் மட்டும்தான் கொடுப்பேன். இப்படி ஒரு மூணு மூணு பாட்டில் இப்படி இருக்குது அப்படின்னாக்கா, இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜிராக்குலையும் Asian golden weavers candy floss, அதுலேயுமே என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏஷியன் கோல்டன் வீவர் கூட பூத்துருக்கு பாருங்கள். இது என்ன பண்ணுவேன்னா கான்ட்ராஸ்ட்டாக இருக்க மாதிரி வைப்பேன். சரி, இட பற்றாக்குறை இல்லை நீங்களும் அந்த மாதிரி வைக்கணும்னு நினச்சா கான்ட்ராஸ்ட்டாக இருக்க கலர்ஸ் வைங்க. பட் எனிவே எப்படி இருந்தாலும் நீங்கள் வந்து சிங்கிள் பாட் சிங்கிள் வெரைட்டி தான் என்றைக்குமே நல்லது. அதுதான் நல்ல ஒரு அட்வைஸ். இது வந்து twelve into nine grow bag, nine height twelve round இருக்குது பாருங்கள். இது உங்ககிட்ட நிறைய இது இருக்குது, பல்ப்ஸ் இருக்குது, இந்த ஒரு க்ரோ பேக்கில் வைக்க முடியும்னா இவ்வளோ பெரிய க்ரோ பேக் வச்சு நீங்கள் இது வச்சுக்கலாம். பட் இடம் நம்மளுக்கு தேவைங்கிறதுக்காக தான் நம்ம ஒரே இதில் மூணு வச்சு பண்ணி பண்ணதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நிறைய பிளான் பண்ணினாலுமே சிலதை தான் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியுது. பட் இந்த வருஷம் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் என்னோடய டார்கெட் வந்து சிங்கிள் பேக் சிங்கிள் வெரைட்டி. அதை எப்படியா இருந்தாலும் நான் பண்ணி தான் ஆகணுன்ற ஒரு பெரிய ஒரு இதில் வந்து நான் முடிவு இறங்கியிருக்கேன். அதனால் ரெயின் லில்லி சேல் வந்து நான் வந்து இந்த வருஷம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப கஷ்டம் தான். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்னோட ரெயின் லில்லி சேல் அது கடவுள் தான் டிசைட் பண்ணணும் நம்ம எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத. என்கிட்ட நிறைய இருந்தாலுமே நான் இதெல்லாம் செப்பரேட் பண்ணிட்டு தான் அது பாட்டுக்கு மல்டிப்ளை ஆகிட்டு இருக்க போது இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் பண்ணுவேன். ஸோ டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல நம்மளோட அடினியம் சேல் இனிமேல் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க உங்கள் பேர், ஊர், பின்கோடெலாம் சொல்லி சேவ் பண்ணிக்கோங்க. என்னோடய வாட்ஸ்அப் சொல்லி உங்களை நான் சேவ் பண்ணிக்கிறேன். ரெயின் லில்லிஸை வந்து பார்க்கலாம். மே ஜூன் ஜூலையில் வந்து நான் முடிச்சிட்டேன் அப்படின்னா செய்வேன். இல்லை அப்படின்னா என்னோட இந்த ரீபாட் ஒர்க்கு தான்ப்பா நடக்கும். கொஞ்சம் நஞ்சம் இல்லை, இது கிட்டத்தட்ட வந்து ஒரு செவன் ஹண்ட்ரட் எயிட் ஹண்ட்ரட் வெரைட்டிஸ்ட்டை வந்துருச்சுங்க பாருங்கள். எவ்வளோ பெரிய வேலை தெரியுமா அது. பட் ஜாலியாக பண்ணலான் இருக்கேன் நான். ஃபூட்டான் பாருங்கள், ஃபூட்டான் இப்போ இந்த இடம் ஃபுல்லாகவே ஃபூட்டான் இருக்குது. ஆனால் கேட்டால் நான் யாரை கேட்டாலும் இல்லைன்னு தான் சொல்லியிருப்பேன். ஏன்னா இந்த ரீசனுக்காக தான் அது பாட்டுக்கு இருக்கட்டும், பூக்க பூக்க எடுத்து வைக்கலான்னு. இப்போ புதுசாக மாற்றுறதுமே எப்படி மாற்றிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு twenty percentage twenty five percentage வந்து நான் ஆல்ரெடி மாற்றிட்டேன். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ எக்ஸாம்பிள் ஃபூட்டான் இந்த இடத்துல ஒரு மூணு பூத்து இருக்குது அப்படின்னா மூணையும் எடுத்து சேல் கொடுக்குறதில்ல, மூணையும் எடுத்து கட் பண்ணிவிட்டு அப்படியே நான் அந்த புது தொட்டியில் வச்சு விட்ருவேன். அவ்வளோ ஹாப்பி. அதுக்கப்புறம் இதில் இருக்கிறதெல்லாம் பூக்க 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 எடுத்து எடுத்து கொடுத்துட்ருக்கேன். இதுதான் ரொட்டீனாக போயிட்டுருக்குது. அப்புறம் இங்கே பாருங்கள், புல் இந்த சைடு ஃபுல்லாக எடுத்து முடித்தோம் லாஸ்ட் மந்த் தான். திரும்ப இங்கே இந்த கீழே நெல்லி வந்துட்டாங்க, இவங்களை எடுக்கணும். நல்லா போயிட்டுருக்கு வாழ்க்கை. புல் எடுக்கவும் இது பண்ணுவோம் இல்லை. எங்கள் கெட் டுகெதரப்ப என்னெல்லாம் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படிலாம் பெரும்பாலும் பேசிகிட்டு இருக்கப்ப நான் சொல்லுவேன், நான் புல் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஓகே தங்கங்களா, இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கேட்டுட்டீங்க இல்லையா? நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்மளோட அடினியம் சேல்ஸ் வந்து பேக் டு பேக் வந்துகிட்டே இருக்கும். வீடியோஸ் தொடர்ந்து பார்த்துட்டே இருங்க. Happy gardening.